அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். நெடுந்தீவு கடற்பரப்பில் 18 இந்திய மீனவர்கள் கைது. 2.5 மீட்டர் வரை உயரும் கடல் அலைகள், பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் அவசர எச்சரிக்கை. தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறும் அபாயம், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த அறுவர் கைது. யாழில் காசை நிலத்தில் வீசி காலால் மிதித்த நபரை நீதிமன்றில் முற்படுத்த முயற்சி. இலங்கை கடற்பரப்பில் மீன்பிடித்த குற்றச்சாட்டில் 18 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 3 படகுகளையும் அதிலிருந்த 18 இந்திய மீனவர்களையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கடற்படையினர் கைது செய்தனர். கைதான மீனவர்கள் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அவர்களை கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவல்துறை நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று காலை 7 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை அறிவிப்பு நாளை காலை 7 மணி வரை செல்லுபடியாகும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன் துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையிலும், ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 60 முதல் 65 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரித்து வீசலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேலும் திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் புத்தளம் ஊடாக சிலாபம் வரையான மற்றும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சிலாபத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்பு அவ்வப்போது கொந்தளிப்பாக காணப்படும். கற்பிட்டியிலிருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடல் அலைகள் 2 முதல் 2.5 மீட்டர் வரை எழக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அது கரையை நோக்கி வரும் அலைகளின் உயரம் அல்ல எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கடற்தொழிலாளர் மற்றும் கடற்படை சமூகத்தினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான உத்தேச பாலத்தின் ஊடாக எதிர்காலத்தில் இலங்கையின் இறையாண்மைக்கு பாரிய பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். இவ்வாறு பாலம் அமைப்பதனூடாக 2000 வருடங்களாக பாதுகாக்கப்பட்ட சுதந்திரம் இல்லாமல் போகக்கூடும். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பாலத்தை அமைப்பதன் மூலம் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியாக இலங்கை மாறிவிடும். அரசாங்கம் முன்மொழிந்துள்ள இந்த பாலம் அமைக்கும் திட்டத்தை தாம் முற்றிலும் எதிர்ப்பதாகவும் இந்தியர்களும் இதனை எதிர்க்க வேண்டும் எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். 16 வயது சிறுமியை கூட்டு பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பில் அவரது காதலன் உட்பட 6 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 19 மற்றும் 21 வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கொஸ்கம பிரதேசத்தில் வசிக்கும் 16 வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் தனது சிறிய தாயுடன் பொசன் தினமான நேற்று தன் சாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது அவர் தனது சிறிய தாயிடம் புத்தக கடைக்கு செல்வதாக கூறியதாகவும் பின்னர் காதலனை சந்திக்க நண்பரிடம் 300 ரூபாய் கேட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அங்கு அவர் தனது காதலனின் வீட்டுக்கு சென்று அவருடன் உடலுறவு கொண்டுள்ளார். பின்னர் குறித்த சிறுமியை காதலன் தனது மோட்டார் சைக்கிளில் ஹங்வெல்ல எம்புல்கம பிரதேசத்தில் இறக்கி சென்றுள்ளார். இதற்கிடையில் காதலன் தனது நண்பர்கள் இருவரை அழைத்து தனது காதலியுடன் பேசி விரும்பிய இடத்திற்கு அழைத்து செல்லுமாறு கூறியதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி அவரது நண்பர்கள் இருவர் மோட்டார் சைக்கிளில் ஹங்வெல்ல ஆடிக்கல பகுதிக்கு வந்து குறித்த சிறுமியிடம் பேசிவிட்டு அப்பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வரும் மயானத்திற்கு அழைத்து சென்று உடலுறவில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் அவர்களது நண்பர்கள் மூவரும் வந்து அவரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இதன்போது இவர்களது இன்னொரு நண்பர் வீதியில் நின்று உளவு பார்த்துள்ளார். அதன் பின்னர் அந்த இடத்திற்கு அழைத்து வந்த இளைஞன் மீண்டும் சிறுமியை ஆடிகல சந்திக்கு அழைத்து வந்து விட்டு சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். சிறுமி வீட்டுக்கு செல்வதற்காக அவர்களிடம் பணம் கேட்டுள்ள நிலையில் அவருக்கு 40 ரூபாய் கொடுத்துள்ளனர். அப்போது வீட்டுக்கு செல்ல முடியாமல் சிறுமி அழுது கொண்டிருந்த போது அந்த இடத்திற்கு மோட்டார் சைக்கிளில் வந்த போலீஸ் அதிகாரி ஒருவர் அவரிடம் விசாரணை செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் சிறுமி வாக்குமூலம் வழங்கியதை அடுத்து போலீசார் அவரை முச்சக்கர வண்டியில் ஏற்றிக்கொண்டு சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். இவரை அழைத்து சென்ற இளைஞர் அருகிலிருந்து தன்சலில் வரிசையில் நின்றதை பார்த்து சிறுமி அவரை போலீசாரிடம் அடையாளம் காட்டிய பின்னர் அவர் ஹங்வெல்ல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த 5 பேரும் தனது நண்பர்கள் என கூறியுள்ளார். இதையடுத்து அவரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் சிறுமியை சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் இன்று காலை சட்டத்தரணி ஒருவருடன் வந்து ஹங்வெல்ல போலீசில் சரணடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதன் பின்னர் அவருடன் சென்று சிறுமியை வல்லுறவுக்கு உட்படுத்திய ஏனைய 5 சந்தேக நபர்களையும் மேல் மாகாண தெற்குக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் பணிப்புரையின் பேரில் நுகேகொட பிரிவு குற்ற விசாரணை பணியக அதிகாரிகள் குழு கைது செய்துள்ளது. இதற்கிடையில் போலீஸ் நிலையத்துக்கு வருமாறு சிறுமியின் காதலனுக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவிக்கப்பட்ட போதும் அவர் அதை தவிர்த்ததன் பின்னர் அவரையும் போலீசார் கைது செய்தனர். சந்தேக நபர்கள் 19 மற்றும் 21 வயதுடையவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் திருமணமானவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உளவு பார்த்த நபரை கைது செய்ய உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தரவின் பணிப்புரையின் பேரில் மற்றும் ஒரு போலீஸ் குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. குறித்த சிறுமி கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் அவரது காதலன் மற்றும் அவரது நண்பர்கள் குழுவினால் பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளானதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். யாழ் நகர் பகுதியில் பலரும் பார்த்திருக்க காசை காலால் மிதித்துவிட்டு வெளிநாடு சென்றிருந்த யாழைச் சேர்ந்த தொழிலதிபர் நாடு திரும்பியிருந்த நிலையில் இன்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவர் மீது எதிர்வரும் திங்கட்கிழமை நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த தொழிலதிபர் தனது மகளின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வறுமை கோட்டுக்கு உட்பட்ட மக்களுக்கு அண்மையில் உதவிகள் வழங்குவதாக அறிவித்திருந்தார். அன்றைய தினம் ராணுவம் மற்றும் போலீசார் பாதுகாப்புக்கு அழைக்கப்பட்டும் சனக்கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. குறித்த சம்பவம் பற்றி கேள்வி எழுப்பியிருந்த ஊடகத்திடம் இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த தொழிலதிபர், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடித்தான் வர வேண்டும், யாழ்ப்பாணத்தை என்னிடம் தாருங்கள், எதிர்வரும் 24ஆம் தேதி என்னை சந்திக்க வருகிறார், நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் நினைத்த அளவு மக்களுக்கு கொடுக்க முடியவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என்றார். பின்னர் திடீரென தனது சட்டை பையிலிருந்து லட்சக்கணக்கான காசு எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டதை தொடர்ந்து மக்கள் மத்தியில் அவரின் செயற்பாட்டுக்கு எதிர்ப்புகள் வலுத்தன. அநாகரிகமான செயற்பாடு என்றும் நாணயத்தை அவமதிப்பு செய்ததற்கு தண்டிக்கப்பட வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். நாடு திரும்பியிருந்த நிலையில் இன்று யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதுடன் அவர் மீது எதிர்வரும் திங்கட்கிழமை நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட உள்ளதாக தெரிய வருகிறது. இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.